Hi friends, hi, good morning. Welcome back to my channel, my Facebook family, Durga Devi K. நான் உங்க துர்கா. ஹாய், வணக்கம். ஓகே, ஹாய், வணக்கம். Hello, hi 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 hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi, hello, hi. <laughs> First comment. Okay, hello, hi hi mister Kalaivanan, வணக்கம். Hi mister Joseph, hi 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 hi. வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Okay, hi hi, வணக்கம். Hi mister Charan, hi hi mister Ezhumalai, hi mister Sasi, hi mister Thomas, good morning, good morning. Hello, hi mister Siva, hi hi mister Dhanraj. Breakfast, yeah, breakfast over. Hello, hi mister Neelakandan, hi hi mister Kumaran. Papa song please send. What song? What song? என்னது? விழி மூடி யோசித்தால் அங்கே வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே, அடிது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா, மலைக்கிளே மலைக்கிளே உன் கண்ணை கண்டேனே, வெளிவலையில் வெளிவலையில் நான் என்னை கண்டேனே சென்றேனே. காலையில ஒரு ரீல்ஸ் பண்ணீங்கல்ல, ரீல்ஸ் நல்லா இருந்துச்சு. சாங் அதை விட நல்லா இருந்துச்சு. ஆ, சாரிலையா? சாரியா? ஹலோ, ஹாய். யா அழகையா அழகா அங்கே என் காதல் தேவதையா. Okay, hi mister Siva, hi mister Shahrukh Khan. Okay, SRK, hi hi mister Dhanashree, hi mister Raj, hi mister Babu, good morning. Hi mister good. Okay, Hello, hi Mister Sama, hi Mister Arshad, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, மறக்காம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durga Devi K. Okay, hi Mister Gnanasekar, so beautiful face, thank you. Hi Mister Martin, hi Mister Manivannan, வணக்கம். Hello, correct, Vijayakanth song. Okay okay okay, super. என்னங்க பூ இல்லாம போச்சு? என்ன தலையில நான் பூ வைக்கலன்னு சொல்றீங்களா? பூ இருக்கு, நான் வைக்கிறேன். வீட்டை ஃபுல்லாக காமிக்கணுமா? சரி ஓகே, காமிக்கிறேன், ஒன் டே காமிக்கிறேன். ஷியோர். ஏன்பா இன்னைக்கு நிறைய ஒர்க் இருக்கும்ல உங்களுக்கு? பர்த்டே செலிப்ரேஷன் இருக்கும் இருக்கும், இருந்தாலும் நமக்கு லைஃப் முக்கியம்ல. ஓகே, ஹலோ, கேரளா சாங்கா? என்ன பாடுறது எனக்கு தெரியாதே. நைஸ் அக்கா, thank you. Hi Mister Santhosh, hi Mister Som, hi Mister Subramani, hi Mister Inba, hi hi Mister Gurjar. Okay <laughs> okay, Priya இல்லை, super, thank you Mister Raja. Okay, hi hi Mister Sakthi, Sakthi. Okay, hello, வணக்கம். எங்க ரூம்ல இருந்து பேசுற? கிச்சனுங்க. கிச்சன்ல கவுண்டர் டாப் மேலே ஏறி உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ஃபேமிலி கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதில் ஆல்வேஸ். ஓகே, ஹாய். இருந்தாலும் நீங்களும் என்னோட ஃபேமிலி தானே, ஸோ உங்க கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இங்கேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகே ஓகே, வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Strawberry Arjun DD official Instagram ID, Strawberry Arjun DD Facebook ID, Durga Devi K. Okay, hello, YouTube channel name வந்து ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடி அஃபிஷியல். ஓகே, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்புறம் வந்து மெம்பர்ஷிப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. Hi Mister Chinraj, hi Mister Hanu, வணக்கம். Hi Mister Siva, hi Mister Suresh, hello. So cute, thank you Mr. Vimal. Hi Mr. Anil, hello. Hi Mr. Tala Kumar, okay, hi. Hi Mr. Mogan, வணக்கம். Hi Mr. Anil, hi Mr. Bala, hi Mr. Gujar, <laughs> okay. Hi Mr. Manjunath, வணக்கம் வணக்கம். Hi Mr. Bala, hi Mr. Saji, வணக்கம். Hi Mr. Karthik, உன் உதட்டே சூப்பராக இருக்குது. Hello, thank you. <laughs> Hi Mr. Ramesh, hi Mr. Subhash, hi. 2 lakhs reach ah? Yeah, 2 lakhs reach ஆயிடுச்சு. <laughs> ஓகே, ஆல்வேஸ் நாங்கள் யோர்ஸ் ஃபேமிலி தான். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தானே இருக்கேன். ஆ பொட்டு அழகா. Thank you, thank you, thank you, thank you so much. வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay okay, from Sri Lanka. Okay, hi mister Sanjay, hi. யூடியூப்ல மட்டும் பாட்டு அவ்வளோ பாடு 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 பாடுன்னு கேட்குறது, இங்கே வந்து ஒன்றுமே கேட்கறது இல்லை. இங்கே நம்ம சும்மா தானே இருக்கோம். கமெண்ட்ஸ் கொஞ்சம் படிச்சுட்டு அப்புறம் பாடலாம்ல. Good morning mister Sathish, hi mister Ezhumalai, hi super Lok, நன்றி. என் ஊர் வந்து திருப்பூர். ஹலோ, வணக்கம். ஹாய் ஹாய் மிஸ்டர் வோல்டா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். முக்குலூர் வந்த தேவதைக்கு வணக்கம். ஒற்றை மலர் மலர்ந்தால் அழகாக இருக்காது என்றுதான் மலரை வர வைத்தேன். கவிதையில் முழுமை பார்க்க இயலவில்லை, வேலைக்கு செல்ல வேணும், போயிட்டு வருகிறேன், மாலை வருகிறேன். Okay mister Anand, take care. Hi செல்லக்குட்டி, good morning. Good morning mister Ponnusamy. Okay, very good morning. Okay, thank you, thank you. AK songs பண்ணுவோம். மெல்லியான் மகனை பெண்ணுக்கு பிடிக்காது, முரடா உனை ரசித்தேன், தொட்டதும் தீர்ந்துவிடும் மாடவம் பிடிக்காது, கர்வம் அதை மதித்தேன். முடி குத்து முந்தன் மார்பும் என் பஞ்சு மெத்தையோ, என் உயிர் பிறக்கும் முத்தம் அதில் என்ன வித்தையோ, உன்னை போலே ஆண் இல்லையே, நீயும் போனால் நான் இல்லையே, நீரடிப்பதாலே நீ நழுவவில்லையே, காதலோடு பேதமில்லை உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்று என்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் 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 நீயும் வந்தாய், உந்தன் பெண்மை பூ பூக்கவே, நான் பிறக்கும் முன்னே அழ நீ பிறந்ததே, நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்ன ஏந்தத்தானோ. ஓகே, ஹலோ, வணக்கம் வணக்கம்.
ஓகே, டெய்லி யூடியூப்ல வந்து லைவ் வருவேன். ஸோ மறக்காம வந்துருங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. டெய்லி காலைல 10 மணிக்கு லைவ் வருவேன், சாயந்தரம் 5 மணிக்கு, நைட் 9 மணிக்கு லைவ் வருவேன். இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் லைவ் வந்து ஈவினிங் 5 o'clock இருக்குது யூடியூப்ல. ஸோ மறக்காம வந்துருங்க. Okay, how sweet. Definitely you will achieve பா. I hardly use Durga Devi. <laughs> Thank you, thank you, thank you, thank you so much. நன்றி. இல்லை செல்லம், நான் கேட்குறேன். உனக்கு நிறையா சாங் தெரியல, தெரியாத சாங் கேட்டு துர்கா தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படி இல்லைங்க. எப்படின்னா நான் காலேஜ் பஸ்ஸில் போகும்போது, அப்புறம் மொபைலில் சாங் கேட்குறது, அப்புறம் நான் வந்து டிவியில் ஃபுல்லாக சன் மியூசிக் இசை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருப்பேன் சாங்ஸ்லாம். ஸோ கேட்டுகிட்டே இருப்பேன்னா அதனால அப்படி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, என் காதல் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். <laughs> ஓகே, சரி, ஓகே, டாடா பை பை சொல்கிற டைம் வந்தாச்சு. டாடா பை பை சொல்லிடலாம். ஈவினிங் 5 o'clock meet பண்ணலாம். சரியா? Okay, tata bye bye, see you, bye, tata bye.